இது கேடுகெட்ட ஆட்சியா நல்ல ஆட்சியான்னு மக்களை கேட்டால் தெரியும்.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு. அவனே தான் சொன்னானுங்க 5000 ரூபாய் தாரம் ஓட்ட போடுங்கன்னானுங்க, நாங்க போட்டுட்டோம். இப்ப என்ன காசு கொடுக்காம சும்மா வெறும் அரிசியவோ மசாலையும் கொடுத்து விடுறானுங்க. இதை வச்சா நாங்க பொங்கல் கொண்டாட.
இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு 5 வருஷம் ஆளணுமாமா? தமிழ்நாடவே எழுதிடுவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிடுவாங்க, Karunanidhi mall, Karunanidhi cinema theatre, Karunanidhi platform, Karunanidhi கக்குசு, கருணாநிதி வந்து ஒண்ணுக்கு போற இடம் எல்லாம் மூத்தரம் இங்கே கருணாநிதி இடம்.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பருப்பு, தாலி அரிப்பு என்று இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு மோசமான நிலையில நடந்து கொண்டிருக்கிறது.
நிறைய பெண்லாம் வெளியில வந்து கதறினாங்க சார், இந்த மாதிரி எங்களை கொடுமைப்படுத்தாங்க, என் கையை உடைச்சாங்கலாம் சொல்லியிருக்காங்க சார்.
இல்லைங்க, இட்டு கட்டி சொல்றதுக்கெல்லாம் யார் பதில் சொல்ல முடியும்
சார்? கேமரால எல்லாமே பதிவாகி இருக்கு சார்.
இல்லை இல்லை,
வீடியோல தெளிவா பதிவாகி இருக்கு.
அழிக்காதீங்க எங்களை பிடிச்சி, எங்களால முடியலன்னு சொல்லி மாறு மேல கை வச்சு பின்னாடி தள்ளி ஆம்பளை போலீஸ்.
என்னம்மா அப்படி அடிக்கிறீங்கன்னு ரெண்டு கையும் பிடிச்சி பர பர பரன்னு ஈர்த்துன்னு வந்து இந்த சைட்ல லட்டியால குத்திட்டாங்க.
பட் வந்து நீங்க அவங்கள அவ்வளோ வந்து அடக்குமுறையோட கைது பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல சார்.
இல்லைங்க, கைது
சார் எல்லா வீடியோஸ் நாங்களும் பார்த்தோம் சார். பெண்களை அடிச்சு இழுத்துட்டு போறாங்க சார்.
அதெல்லாம் இல்லை,
எல்லாமே மீடியால கவர் ஆயிருக்கு சார். எல்லா நியூஸ்லயுமே போட்டுருக்காங்க, எல்லாமே கவர் ஆயிருக்கு.
ரவுடித்தனம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா ஒன்றும் பண்ண முடியாது.
ஞாபகம் வச்சுக்க, நான் திருப்பி அடிச்சா உங்களால தாங்க முடியாது.
இதுவே ஒரு admk ஆட்சியில ஒரு விஷயம் நடந்திருந்தா அதை வந்து admk நிர்வாகி நிர்வாகின்ட்டு ஒட்டுமொத்த மீடியாலும் போடுறாங்க சார். அதே திமுக நடந்தா மட்டும் அதை நிர்வாகி இல்லைன்ற அந்த விஷயம்
திமுக சொல்ல மாட்டான்.
திமுக மீடியால தான் சார் போடுறாங்க.
எல்லா மீடியா நாங்களா வச்சிருக்கோம்.
ஆமா சார்.
பச்சை பொய், அண்டப்புழுகு, ஆகாச புழுகுன்னு சொல்லுவாங்களே.
முதல்வர் தானே சார் வந்து பார்த்துருக்கணும். அவர் தானே சார் பேச்சுவார்த்தை நடத்தி சார். மக்களுடன் முதல்வர் அவர் தானே சார் சொல்லியிருக்காரு. மக்கள் ஆட்சின்னு சொல்றாரு, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாரு. அப்ப அவர் தானே சார் வந்திருக்கணும். ஒரு திரைப்படம் பார்க்கறதுக்கு முதல்வருக்கு டைம் இருக்கு, எங்களை வந்து பார்க்கறதுக்கு டைம் இல்லையா அப்படின்னு கேட்கறாங்க. மேயர் பிரியா மீடியாவுக்கு முன்னாடி வந்து நாங்க சொல்லி கொடுத்தத சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது நாடகம் இல்லாம என்ன சார்?
இதோ நான் பேசுறேன்.
இப்ப ஆளுகின்ற முதல்வர் வந்து ஸ்டாலின் தானே சார்?
ஸ்டாலின் தாங்க. அவருக்கு அப்புறம் மந்திரி சபை எதுக்கு இருக்கு? மந்திரி எதுக்கு இருக்காங்க?
சார்? அந்த துறையோட மந்திரி வந்து கே நேரு அவர்கள் தான். ஒரு முறை கூட வந்து பார்க்கல சார்.
ஏன் பார்க்கல? நாங்க கொடுக்கல பொய்ன்னு சொன்னோம்.
அப்ப அவர் சொன்னது பொய் தானே சார்?
ஏங்க என் வாழை கலை எதனா வாங்கி கட்டின்னு போகாதீங்க நீங்க.
மேடையில பேசும்போது திடீர்னு கீழே வந்து கட்சி தொண்டரே தாக்குறாரு சார். இதெல்லாம் வந்து ஒரு கட்சி தலைவருக்கான ஒரு சில இது குவாலிட்டிஸ் இருக்குல்ல சார், அது எதுவுமே அவர்கிட்ட இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க மக்கள்.
அதுதான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருக்கேன். அவர் என்னைக்கு கட்சி ஆரம்பிச்சாரோ அன்னிலேருந்தே சொல்லியிருக்கேன், அவர் கட்சி நடத்துறதுக்கு தகுதி இல்லாதவர்.
அதாவது அண்ணா ஆட்சியை பிடிச்சதோ எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை பிடிச்சதோ அந்த மாதிரியான ஒரு மாற்றம் இப்ப வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
கனவு தான்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே திமுகவின் நட்சத்திர பேச்சாளர் திரு sivaji krishnamurthy தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அண்டு Seeman அவர்கள் நேற்று விஜயை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, அணிலே அணிலே ஓரமாக போய், அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒரு தலைவர் வந்து அப்படி பேசுறதுன்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அவருக்கு அதான் நான் சொல்கிறேனே, என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது. ஒரு கட்சியோட தலைவர் அவர், இன்னொரு கட்சியோட தலைவர். இவர் எலெக்ஷனில் நின்று தோக்கிறதையே தொழிலாக கொண்டவர். அவர் இப்போ தான் புதுசாக வந்திருக்கார். என்ன கூட அந்த மாதிரி விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார் சொல்லும்போது 49 வயசில் கட்சி ஆரம்பிக்க வர்றாரு, வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்கேன். அவரோட செயல்களை, அவரோட மாநாட்டை, அவரோட பேச்சை விமர்சிக்கலாம். அதை விட்டுட்டு அந்த மாதிரி தளபதின்னு சொன்னால் தலைவலின்னு வருது, டிவிக்கு என்ன டிவிக்கு போகிறது, அதெல்லாம் ஏற்புடையதில்லை.
டிவிக்கு போனீங்க.
ஒரு கட்சி தலைவனுக்கு அது அழகில்லை.
அண்ட் அதே மாதிரி வந்து மேடையில் பேசும்போது திடீர்னு கீழே வந்து கட்சி தொண்டரே தாக்குறாரு சார். இதெல்லாம் வந்து ஒரு கட்சி தலைவருக்கான ஒரு சில இது குவாலிட்டிஸ் இருக்குல்ல சார், அது எதுவுமே அவர்கிட்ட இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க மக்கள்.
அதுதான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருக்கேன். அவர் என்னைக்கு கட்சி ஆரம்பித்தாரோ அன்னிலேருந்தே சொல்லியிருக்கேன், அவர் கட்சி நடத்துறதுக்கு தகுதி இல்லாதவர்.
சார் 8% ஓட்டு வச்சிருக்காரு சார். மக்கள் அவர் நம்பி தானே சார் ஓட்டு போட்டிருக்காங்க.
அது 8% ஓட்டு வச்சுக்கிறதெல்லாம் ஆள் கிடையாது தலைவர். அதுக்கு ஒரு தகுதி தராதரன்னு ஒன்று. அவர் ஒரு பாலியல் குற்றவாளி. சொல்லுங்கள், நான் என்ன சொன்னேன்? விஜயலட்சுமி சொல்லிச்சு.
அந்த கேஸ் போயிட்டு இருக்கு, பட் அது இன்னும் நிரூபணம் ஆகல சார்.
நிரூபணம் ஆகலைன்னா கேஸ் கேஸ் தானே. அந்த அம்மா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குதா இல்லையா?
கேஸ் போயிட்டு இருக்கு சார்.
அவரே என்ன சொல்லியிருக்காரு? இஷ்டப்பட்டால் வந்தேன், முடித்தேன், வேணான்னா கருவை கலைச்சேன்.
சொல்லியிருக்காரு சார்.
அது அந்தம்மா சொல்லுது 7 டைம் இருந்து.
ம்.
அதனால் அதை அவர் ஒரு அரசியல் தலைவர்னு ஒத்துக்கிறதுல நியாயமும் இல்லை. 8 புள்ளி வாங்கியிருக்காரு. இப்போ இந்த எலெக்ஷனில் என்ன வாங்குறாருன்னு பார்க்க தானே போகிறோம்.
துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டப்போ வந்து Seeman வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அப்போது சேகர் பாபு குறித்தும் மேயர் பிரியா குறித்தும் கடுமையான விமர்சனங்கள் வச்சிருந்தாரு. கேடு கெட்ட ஆட்சின்லாம் வந்து திட்டியிருந்தார் சார். அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது கேடுகெட்ட ஆட்சியா நல்ல ஆட்சியான்னு மக்களை கேட்டால் தெரியும். புரியுதுங்களா?
சார் துப்புரவு போல தொழிலாளர்கள் வந்து 13 நாளாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் வந்து பார்க்கல, உதயநிதி வந்து பார்க்கல, நைட்டோ நைட்டாக அவங்கள வந்து அடித்து கைது பண்ணுறீங்க. அது எப்படி சார் மக்கள் ஆட்சியாக இருக்க முடியும்?
அதாவது நைட்டோட நைட்டாக நாங்களாக கைது பண்ணோம். ஒரு பொதுநல வழக்கு கோர்ட்டுக்கு போகுது.
சார்? அதுதான் சார், பொதுநல வழக்கு போட்டது வந்து தேன்மொழி அப்படின்ற திமுக நிர்வாகி தான் சார்.
சரி, திமுக நிர்வாகியா பொதுமக்களா அது இல்லை பிரச்சனை.
அதுக்கு
போராட்டம் நடத்துங்க. அடுத்தவங்க அதை அந்த அந்த போராட்டத்துக்கு அரெஸ்ட் பண்ணும்போது, அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒருத்தர் என்ன பேசினார் பார்த்தீங்களா? வக்கீல்ன்ற போர்வையில் அவர் என்ன பேசினார்?
சார், அவங்க நியாயமான கோரிக்கையை பேஸ் பண்ணி தான் சார் போராட்டம் பண்ணியிருந்தாங்க.
நியாயமான கோரிக்கையாக தான் அவங்கள கூப்பிட்டு பேசுறது, எல்லாம் பேச்சுவார்த்தை எல்லாம் நடக்குது.
முதல்வர் தானே சார் வந்து பேசியிருக்கணும். அவர் வந்து கூலி படம் பார்க்க போயிட்டாரு சார்.
அதெல்லாம் கூலி படம் பார்க்க போனார். கூலி படம் பார்க்கக்கூடாதுன்னு முதல்வர் பார்க்கக்கூடாது சட்டம் இருக்கா?
இல்ல சார், மக்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, இங்க வராம கூலி படம் பார்க்க போறாரே சார். அப்புறம் எப்படி சார் மக்களுக்கான ஆட்சியா இருக்கும் அது?
இல்லை இல்லை, இது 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 இந்த கேள்வி நீங்கள் ஜெயலலிதாட்ட கேட்டிருக்க முடியுமா? கேட்டு எழுந்து போக முடியுமா?
சார், இப்ப ஆளுகின்ற முதல்வர் வந்து ஸ்டாலின் தானே சார்?
அப்புறம் ஸ்டாலின் தாங்க அவருக்கா. அப்புறம் மந்திரி சபைன்னு எதுக்கு இருக்குது? மந்திரி எதுக்கு இருக்காங்க, மேயர் எதுக்கு இருக்காங்க?
சார், அந்த அந்த துறையோட மந்திரி வந்து கே நேரு அவர்கள் தான்.
ஆமாம், ஏன் பார்க்கல?
ஒரு முறை கூட வந்து பார்க்கல சார். அதுதான் சார் அவனுக்கு ஏன் பார்க்கல சார்?
அன்னைக்கு கடைசி நாளில் வந்து பார்த்தாரு, பேசினார்.
சார் 13 நாளா போராடிட்டு இருந்தாங்க சார்.
கடைசி நாள் 13 நாளாங்க போராட்டத்தோட நோக்கம் என்னங்க? தனியார்கிட்ட விடக்கூடாதுன்னு இப்போ டெல்லி சர்க்கார் எல்லாத்தையுமே தனியார்கிட்ட விடுறான்.
தனியார் மயமாவது மட்டும் அவங்களுடைய கோரிக்கை கிடையாது சார்.
வேற என்ன?
பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்ட்டு திமுக வாக்குறுதி கொடுத்திருக்கு சார்.
ஆமாம், அவன்கிட்ட பணி நிர்ணயம் பண்ண சொல்கிறோம் இல்லை, எவன்கிட்ட கான்ட்ராக்ட் கொடுக்குறோமோ உனக்கு தேவையான அத்தனையும் செய்ய சொல்கிறோம்.
தனியார் மயமாக்கப்பட்டா அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அவங்க சொல்றாங்க சார்.
அது எப்படி பாதிக்கப்படும்? இப்போ தனியார் மயமாக்கணும் எல்லாரும் பாதிக்கப்பட்டாங்களா?
அவங்க அவங்க
இந்தியா கவர்மெண்ட்டு ஃப்ளைட் வச்சுருந்தது, இந்தியா கவர்மெண்ட்டு தானே ஃப்ளைட் வச்சுருந்தது. டாட்டாக்காரன்கிட்ட இருந்ததை நேரு வாங்கி நாட்டுடைமையாக்கினார். அந்த டாடா கம்பெனி கிட்ட மறுபடியும் விற்றது யார்? அப்போ தனியார் மயத்தை எதுக்கணும்னா அதை எதுக்கணும்ல. சில விஷயங்கள்லாம் நடைமுறை சிக்கல்லாம் இருக்குது, புரியுதுங்களா? போராட்டம் நடத்தினா கூப்பிட்டு பேசுகிறாங்க. அது இந்த பக்கமும் இறங்கி வரணும், அந்த பக்கமும் கூடி வரணும். இல்லை நாங்கள் என்ன நடந்தாலும் இங்கேருந்து போக மாட்டோம், எதையும் விட்டுறாதீங்க, பக்கத்தில் கம்பி இருக்குது கட்டியமாக பிடிச்சிக்குங்க, இப்படிலாம் சொல்லி கொடுத்து தான் ஒரு போராட்டத்தை.
சார், முதல்வர் தானே சார் வந்து பார்த்துருக்கணும். அவர் தானே சார் பேச்சுவார்த்தை நடத்தி சார்.
ஏன் முதல்வர் பார்க்கணுன்றீங்க?
மக்களுடன் முதல்வர் அவர் தானே சார் சொல்லியிருக்காரு. மக்கள் ஆட்சின்னு சொல்றாரு, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாரு.
ஆமாம், ஆமாங்க.
அப்ப அவர் தானே சார் வந்திருக்கணும்.
மந்திரிங்களை விட்டு பார்த்தாரா பார்க்கலையா?
சேகர் பாபு மட்டும் தான் சார் வந்து பார்த்தாரு.
யார் பார்க்கல?
சேகர் பாபு மட்டும் தான் சார் வந்து பார்த்தாரு.
இல்லை இல்லை.
பிரியா வந்தாங்க சார்.
நான் அப்புறம் மேயர் யார்?
வேற யார் சார் வந்தாங்க சார்?
கார்பரேஷனுக்கு யார்?
வேற எந்த அமைச்சரும் வரல சார். அந்த துறையோட அமைச்சர் கே நேருவே வரல சார். கடைசி நாள்ல தான் வந்தாரு
KN Nehru கார்பரேஷன் பில்டிங் உள்ள உட்கார்ந்து தான் கூப்பிட்டு பேசினார். 3 அமைச்சர் பேசினாங்க, KN Nehru, Sekar Babu, mayor. நீங்கள் தெரியாமல் பேசுகிறீங்க. நேரு வந்தார்.
சார். போராட்ட களத்துக்கு வந்து மக்களோட நின்று பேச ஒரு 4 பேர் மட்டும் உள்ள கூப்பிட்டு பேசுறதுல என்ன சார்? மக்கள் வெளியில போராடிட்டு இருக்காங்களே சார்.
யார் எந்த போராட்டம் நடந்தாலும் அவ்வளோ பேரையும் கூப்பிட்டு யாரும் பார்க்கறது இல்லை.
அவ்வளோ பெரிய கூப்பிட்டு பார்க்க சொல்ல சார். அந்த இடத்துக்கு வந்தாச்சு, இந்த மாதிரி நாங்கள் உங்க கோரிக்கை நிறைவேற்றுறோம், பரிசீலிக்கிறோம், நீங்க கலைஞ்சு போங்கன்னு சொல்லி தான் போயிருப்பாங்களே சார் மக்கள்.
அது எப்படி போவாங்க? நீ தான் யார் சொன்னாலும் போகாதுன்னு ஒருத்தன் சொல்லி கொடுத்துரு.
சார்
அதுவே உங்கள் மீடியாவில் தானே சார் காமிச்சிங்க. என்ன நடந்தாலும் நீங்கள் போகாதீங்க, அப்படியே உங்களை பிடிச்சி அரெஸ்ட் பண்ண வந்தால் பக்கத்தில் கம்பி இருக்குது, பத்திரமா பிடிச்சிங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாம். இப்படி தூண்டி விடுறவங்க இருக்கிற வரைக்கும் எந்த போராட்டத்தையும் சால்வ் பண்ணி பேசி சால்வ் பண்ண முடியாது.
சார் மக்கள் அரசுக்கு எதிராக வந்து 13 நாள் போராடுறாங்க. நைட்டோ நைட்டா சுதந்திர தின விழா வருது அப்படின்றதுக்காக அவங்க வந்து கைது பண்றீங்க. அதுவும் திமுகவினுடைய நிர்வாகி சார் அதுக்காக தான் சார்.
சுதந்திர தினம் வருதுன்னு நாங்கள் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் தப்பாகவே பேசுகிறீங்க.
இல்ல இல்ல சார், 13 நாளா போராடினீங்க, 14ஆம் நாள் வந்து கைது பண்றீங்க, அவங்க நள்ளிரவுல கைது பண்றீங்க, மறுநாள் சுதந்திர தினம். ஸோ அதுக்காக தான் அவங்களே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார்.
இல்லை, அரெஸ்ட் பண்ண போகிறோன்ற அலர்ட்டு கொடுத்தது எப்போ கொடுத்தோம்? மத்தியானமே கொடுத்துட்டோம். புரியுதுங்களா? கோர்ட் ஆர்டர் போட்ட உடனே சொல்லியாச்சு.
சார் அந்த கோர்ட் ஆர்டர் போட்டதே திமுக நிர்வாகி ஒருத்தர் வழக்கு தொடர்ந்தாங்க சார், அதனால தான் போட்டாங்க.
ஏங்க நீங்கள்
பொதுமக்கள் யாரும் போய் போடல சார்.
எல்லாத்துக்கும் திமுக சாயம் பூசக்கூடாது.
சார் ஆளுங்கட்சியில் இருக்க திமுக தானே சார், அவங்கள குறை சொல்லி தான் சார் பேச முடியும்.
ஆமாங்க, அவங்க டிராஃபிக் ஜாம் ஆகுதுன்னு போடுறாங்க. இவர் போடல, இன்னொருத்தர் போட்டு போகிறாரு.
பொதுமக்கள் யாரும் போடலையே சார். திமுக அப்போ அந்த அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த போராட்டத்தை திசை திருப்ப திமுக நிர்வாகியே போய் மனுதாரரா வழக்கு தொடர்றாங்க சார். அதுல கோர்ட் ஒரு உத்தரவு போது அப்போ நீங்க அவங்களை அடிச்சு காலி பண்றீங்க சார்.
அடித்து காலி பண்ணுறன்ற வார்த்தையே தப்பு.
பல வீடியோஸ் நம்மளும் பார்த்தோம் சார், பல வீடியோஸ் நாங்கள் பார்த்துருக்கோம் சார். நிறைய பெண்லாம் வெளியில வந்து கதறினாங்க சார், இந்த மாதிரி எங்களை கொடுமைப்படுத்தாங்க, எங்க கையை உடைச்சாங்கலாம் சொல்லியிருக்காங்க சார்.
இல்லைங்க, இட்டு கட்டி சொல்கிறதுக்கெல்லாம் யார் பதில் சொல்ல முடியும்?
சார் கேமரால எல்லாமே பதிவாகி இருக்கு சார்.
எல்லாரும் இல்லை இல்லை இல்லை, அவங்களுக்கு எத்தனையோ வாட்டி சொல்லியாச்சு, எத்தனையோ வாட்டி சொல்லியாச்சு, எத்தனையோ வாட்டி வார்ன் பண்ணியாச்சு, எத்தனையோ வாட்டி அறிவிப்பு கொடுத்தாச்சு.
சார் அவங்க இழுத்துட்டு போறது
அதையும் மீறி அவங்க அராஜகம் பண்ணணுன்ற முடிவோடு அவங்க இருந்தாங்க. அப்புறப்படுத்தணும் கோர்ட்டு சொல்லியாச்சு. கோர்ட்டுக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை யார் பார்க்கறது? கவர்மெண்ட் தானே பார்க்கணும்.
அதுதான் சார்.
அப்போ நீங்கள் இப்போ பேட்டி கேட்குற நீங்கள் அங்கே வந்து சொல்ல மாட்டீங்க.
அந்த அங்க எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவாக தான் சார் இருந்தாங்க.
இப்போ நீங்கள் என்ன இல்லைங்க, இப்போ நீங்கள் பேட்டி கேட்குறவங்க கோர்ட்டில் வந்து இல்லை இல்லை அவங்க சொன்னாங்க வந்தாங்கன்னு யாரும் சொல்ல போகிறது இல்லை. புரியுதுங்களா?
அப்ப நீங்களே கேஸை போட்டு நீங்களே வந்து
நாங்களே கேஸ் போடல சார், அரசாங்கம் போடுதா கேஸு?
சார் தேன்மொழின்ற அவங்க திமுக சார், அவங்க சேகர் பாபு இருந்தோட புகைப்படம்லாம் வெளியாகி இருக்கு சார். அதெல்லாம் நான் ஆதாரத்தை காட்டுறேன் சார்.
ஏங்க ஒரு மந்திரி கூட வந்து போட்டோ எடுத்தவன்னா உடனே நிர்வாகி ஆகிடுவாங்களா?
சார் அவங்க ஃபேஸ்புக்கில் வந்து திமுக அமைச்சர்கள் கூட இருந்த போட்டோஸ்லாம் வச்சிருக்காங்க சார்.
அனுதாபியாக இருக்கலாம். ஏங்க எவனா பிரியாணி போய் சாப்பிட்டா அவன் அண்ணா யூனிவர்சிட்டியில் போனவனுக்கு அவன் பெட்ரூமில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டான்றீங்க. ஒரு கட்சி அனுதாபி எவனா இருப்பான், புரியுதுங்களா?
அப்போ அப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து அமைச்சர் வீட்டுக்கு போயெல்லாம் பார்த்துருக்காரு சார். அனுதாபி இருக்குமா அவர் வீட்டுக்கு ஏன் சார் போகணும்?
எதுக்கு வீட்டுக்கு போகணும்? ஒரு கட்சிக்காரன் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறான், பிரியாணி கடை வச்சுருக்கான், பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றது என்னங்க இருக்குது?
அதுதான் சார் நானும் கேட்கிறேன். ஒரு அமைச்சர் ஒரு வீட்டுக்கு போறாருன்னா அவங்களோட பேக்ரவுண்ட்ல விசாரிக்க மாட்டாங்க சார். அந்த பையன் எப்படி என்ன ஏதுன்றதுல திமுக நிர்வாகின்ற ஒரே காரணத்துக்காக வீட்டுக்கு போய் சாப்பிட முடியுமா சார்?
திமுக நிர்வாகின்னு போல திமுக அனுதாபி, அது ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் முதல்ல தப்பு தப்பாக பேசாதீங்க, தப்பு தப்பாக பேசக்கூடாது.
சார் மக்கள் வந்து இருங்க இருங்க சார். மக்கள்
முதல்ல பேசுனா கரெக்டாக பேசணும், தப்பு தப்பாக பேசக்கூடாது.
நான் கரெக்டான கேள்விதான் சார்.
திமுக நிர்வாகின்றது தப்பு, சரியா?
மக்கள்
அதை முதல்ல ஒத்துக்கிறீங்களா?
மா சுப்பிரமணியன் போய் பார்க்குறாரு சார், திமுக அனுதாபியாவே இருக்கட்டும் சார்.
ஆமாம்.
அவரும் வந்து அது மாதிரி எக்கச்சக்கமான மக்கள் வந்து இருக்காங்க சார். திமுக அனுதாபிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு
ஏங்க இங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, இங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, பக்கத்து வீட்டில் ஒரு கட்சி அனுதாபி இங்கே வாங்கன்னா சாப்பிட மாட்டாங்களா போய்?
ம் ம்
அதுக்காக அவனை போய் அவன் என்ன அதில் விஷம் வச்சானா அது வச்சானா அவனோட பேக்ரவுண்டு இதெல்லாம் பார்க்குறதா கட்சிக்காரனுக்கு வேலை? அதான் வேலை. சொல்லுங்கள்.
இதுவே ஒரு அதிமுக ஆட்சியில ஒரு விஷயம் நடந்திருந்தா அதை வந்து அதிமுக நிர்வாகி நிர்வாகின்ட்டு ஒட்டுமொத்த மீடியாலும் போடுறாங்க சார். அதே திமுக நடந்தா மட்டும் அதை நிர்வாகி இல்லைன்ற அந்த விஷயம்
மீடியாவில் போடுறாங்கன்னு சொல்லுங்கள், திமுக சொல்ல மாட்டான்.
திமுக மீடியால தான் சார் போடுறாங்க.
எல்லா மீடியா நாங்களா வச்சுருக்கோம்.
ஆமா சார்.
அதெல்லாம் ஒன்றும் தப்பு.
சார் மீடியா கட்டுப்பாட்டில் இருக்குன்னு எதிர்கட்சிகள் இருந்து எல்லா கட்சியுமே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார்.
இப்போது பொள்ளாச்சி கேஸ் எடுத்துங்க, அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் எடுத்துங்க, எதில் நியாயம் இருக்குது எதில் அநியாயம் இருக்குது உங்கள் மனசாட்சிக்கு கொடுத்துறோம். வேறு எதுவும் அதை பற்றி நான் பேச விரும்பல.
அதை சிபிஐக்கு மாத்துற போது அவர் அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் வந்து சிபிஐக்கு மாத்தாதீங்க, தமிழக காவல்துறை மேல நம்பிக்கை இல்லையா அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
சரி,
இப்ப இவங்க வந்து அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. அப்ப அன்னைக்கு எதுக்கு அப்ப அங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு ஸ்டாண்டு, ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு ஸ்டாண்ட் எப்படி சார்?
ஆமாங்க, எல்லா கட்சிக்கார்ட்ட அந்த ஸ்டாண்டு மாற்றுறதெல்லாம் இல்லைங்க. எல்லாரும் இதில் வந்து உண்மை தெரியணும் உண்மை தெரியணும் தான். சிபிஐ கிட்ட கொடுத்தா கொடுத்துட்டோம், அவ்வளோதான்.
அப்ப அன்னைக்கும் எடப்பாடி பழனிசாமி அதானே சார் பண்ணாரு.
எப்போ பண்ணார்? எத்தனை வருஷம் பொறுத்து பண்ணார்? எத்தனை வருஷம் பொறுத்து பண்ணார்?
அவர் நம்ம காவல்துறை வச்சு விசாரிச்சாரு, உண்மை வரல அப்படின்றதுனால சிபிஐக்கு போறாரு
ஏங்க வரலன்ற அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் சும்மா. எலெக்ஷன் வருதுன்னு மாற்றினார். போலீஸ் தாங்க விசாரித்து 5 மாசத்துல தீர்ப்பு வாங்கி கொடுத்த ஒரு ஆட்சி திமுக ஆட்சிங்க.
சார். தமிழ்நாடு சார் முதல்வருடைய
தெரியுமா உங்களுக்கு?
இப்ப அதுதான் சார் நான் கேட்க வரேன். அப்ப அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நீங்க கொடுக்குறீங்க. பட் மக்கள் இப்படி தெருவுல இறங்கி போறாங்க சார். நீங்க கொடுத்த வாக்குறுதி என்ன சார் அது?
இது
கொடுத்த வாக்குறுதி இந்த மாதிரி வந்து பணி நிரந்தரம் பண்றோம் அப்படின்றது அவங்க அதுதான் சார் கேட்கிறேன். நீங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி அந்த வாக்குறுதி கொடுத்தீங்க, கொடுத்த வாக்குறுதி தான் நாங்க நிறைவேற்ற சொல்லி கேட்கறோம், அதுக்காக தான் நாங்க போராட்டம். நியாயமான கோரிக்கை தானே சார்?
ஆமாங்க, தனியார்கிட்ட கொடுத்தாலும் அவனையும் நிரந்தரம் பண்ண சொல்கிறோம் தானே சொல்கிறோம்.
அவங்களுக்கு வந்து அதுல வந்து நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு வந்து சம்பளம் குறையும் அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க சார் அவங்க.
இல்லை குறையுமா குறையாதான்னு போயே பார்க்காத எப்படிங்க நீங்கள் வந்து ரோட்டில் உட்காந்துக்குவீங்க? போய் பார்த்து நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் போனோம், இது நடக்கலை, இந்த குறை இருக்குன்னு சொன்னால் அதை பார்க்கலாம். அதை விட்டு நீங்கள் போகவே மாட்டேன் தனியாருக்கே கொடுக்காத கொடுக்கும்போதெல்லாம் நாங்கள் தான் 2 ஜோன் கொடுத்துருக்கோம். ஏடிஎம்கே ஆட்சியில் 6 ஜோன் கொடுத்தாங்க. அப்போ எங்கே போனாங்க இவங்கெல்லாம்?
சார் அந்த ஆட்சி சரியில்லைன்றது தான் சார் மக்கள் உங்களுக்கு ஆட்சி கொடுத்துருக்காங்க. இப்ப நீங்களும் வந்து அதே விஷயத்த பண்ணி அவங்க பண்ணாங்கன்ற மாதிரி அவங்க
அதை தாங்க சொல்கிறோம். அதே விஷயத்தை பண்ணலாங்க. யார்கிட்ட கொடுக்குறோமோ அந்த கான்ட்ராக்டை அவங்ககிட்டயும் அக்ரிமெண்ட் வாங்கிட்டு தாங்க இவங்களை அனுப்புகிறோம். இவனுக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணி கொடுக்க சொல்கிறோம். இதெல்லாம் சொந்தம்.
மக்கள் நம்பலையே சார். அது நம்பாம தான் சார் அத்தனை பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்பிக்கை தாங்க வாழ்க்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஸ்டாலின் நிரந்தரம் பண்ணுவாருன்ற நம்பிக்கையில சார் மக்கள் வாக்களிச்சாங்க.
நம்பணும். அதை தான் சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன்.
மக்கள் என்ன கேட்கறாங்கன்னா, ஒரு முறை கூட முதல்வரோ இல்ல துணை முதல்வரோ எங்களை வந்து பார்க்கவே இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார்.
அவங்க தான் வரணும்னு நீங்கள் எப்படிங்க கம்பல் பண்ண முடியும்?
அவர் தானே சார் முதல்வர், அவருக்கு தானே சார் ஓட்டு போட்டிருக்காங்க, அவர் தானே சார் வரணும்.
அவர் தான் பண்ண. ஏங்க அவர் கீழே எத்தனை 32 மந்திரி இருக்காங்க.
அப்போ
அந்த துறை மந்திரி வந்தாரா?
சார் உங்களுடன் நான் உங்கள் மக்களுடன் ஸ்டாலின்ற மாதிரிலாம் சொல்றாரு. அப்ப மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்வர் தானே சார் வரணும். சார் முதல்வர் வரலாம் கூட பிரச்சனை இல்லை சார், உதயநிதியா வந்திருக்கணும்ல சார், அவரும் வரல சார்.
நீங்கள் ஏன் முதல்வர் உதயநிதி தான் வரணும்? நீங்கள் ஏன்
சார் அவங்க தான் சார் மக்களுடைய முதன்மையான பிரதிநிதி
மந்திரி பேசி சரி வரலன்னும் போது அதுக்கப்புறம் அதை பேச விரும்பலை
சார். நிறைய கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்துச்சு, எல்லாமே தோல்வியில முடிஞ்சதால தான் வந்து அவங்க இருக்காங்க.
நான். அப்புறம்
அவங்க வந்து என்ன கேட்கறாங்கன்னா, முதல்வர் ஒரு முறை வந்து எங்களை
இதையும் தாண்டி நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் தாண்டி போலீஸு, உளவுத்துறை எல்லாம் இருக்குது. புரியுதுங்களா?
எல்லாமே இருக்கு சார். அவங்க கேட்குற ஒரே கேள்வி, ஏன் வந்து எங்களை பார்க்கல அப்படின்னு. ஒரு திரைப்படம் பார்க்கறதுக்கு முதல்வருக்கு டைம் இருக்கு, எங்களை வந்து பார்க்கறதுக்கு டைம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க.
அங்கே அவங்க எதுக்கும் ஒத்து வர்றாங்க. அதாவது ஒரு 4 அம்சம் சொல்கிறாங்க, இதில் 2 ஒத்துக்கிறோம், 2 ஒத்துக்க மாட்டோம். அடமண்ட்டாக போகவே மாட்டோம், நாங்கள் எதையுமே ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னால்
அது பேசி சரி பண்ணணும்ல சார்.
சரி பண்ண தான் பார்த்தா முடியல.
அதுக்காக வந்து நீங்கள் நள்ளிரவுல கைது பண்ணலாமா சார் அவங்கள?
நள்ளிரவு சாயந்தரத்துலேருந்தே கலைஞ்சு போங்க, கலைஞ்சு. நீங்கள் அதை இதெல்லாம் மீடியாவில் எடுத்தீங்களே, அதை சொன்னதெல்லாம் நீங்கள் மீடியாவில் எடுக்கலையா?
சார் எல்லாத்தையும் தான் சார் போட்டோம். பட் வந்து நீங்கள் அவங்கள அவ்வளோ வந்து அடக்குமுறையோட கைது பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல சார்.
அப்புறம் அடக்குமுறைலாம் இல்லைங்க, கைது பண்ணுறதுக்காங்க.
சார் எல்லா வீடியோஸ் நாங்களும் பார்த்தோம் சார். பெண்களை அடிச்சு இழுத்துட்டு போறாங்க சார்.
நீங்களும் பாருங்கள், அதெல்லாம் இல்லை,
எல்லாமே மீடியாவில் கவர் ஆயிருக்கு சார்.
அதெல்லாம் இல்லைங்க.
எல்லா நியூஸ்லையுமே போட்டுருக்காங்க, எல்லாமே கவர் ஆயிருக்கு.
ரவுடித்தனம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. பேசி தீர்க்கணும்னு நினச்சா எல்லாம் தீர்க்கலாம். புரியுதுங்களா?
அதுதான் சார் அவங்களும் கேட்குறாங்க.
அவங்க ஒத்து வரலங்க, ஒத்து வரல, என்ன பண்ண சொல்கிறீங்க?
பேசி
அதுக்கு மேலே என்ன பண்ண சொல்கிறீங்க?
முதல்வர் வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாமே சார்.
இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருந்தாங்க?
அங்கே ஒரு 2000 3000 பேர் இருந்தாங்க சார்.
அதெல்லாம் இல்லைங்க. ஏங்க பொய்யெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
சார் ரிப்பன் பில்டிங் முன்னாடி வந்து அத்தனை பேர் நாங்கள் போய் கவரேஜ் பண்ணிட்டோம் சார்.
நீங்கள் கவரேஜ் பண்ணியிருக்கலாங்க. அந்த பிளாட்ஃபார்மில் அவ்வளோ பேர்லாம். ஏங்க ஒரு கூட்டம் நடத்தினா ஆளை எண்ணி பேசிட்டு வரவங்க நான். என்கிட்ட பொய்யெல்லாம் சொல்லாதீங்க.
பொய் சொல்லல சார், அங்கே நடந்த விஷயங்களை சொல்கிறோம் சார்.
பார்க்க வந்தவங்களா இருப்பாங்க நீங்கள் சொல்கிறது. 2000 3000 பேர்லாம்
அங்கே மக்கள் போராடி இருந்தாங்க சார். டென்ட்டு போட்டு மழையில வெயில்ல எல்லாத்தையுமே அங்கே இருந்தாங்க சார்.
எல்லாத்துலேயும் வந்தாங்க.
உள்ளே ரிப்பன் பில்டிங் உள்ளே மேயர் பிரியா இருக்காங்க, அவங்க வந்து பார்க்கல.
போராட்டம்னா
அதுக்கப்புறம் ஒரு 200 துப்புரவு தொழிலாளர்களை கூட்டு வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் தான் வந்து அப்பா மாதிரி அப்படின்லாம் சொல்ல வைக்கிறாங்க. அந்த வீடியோ கூட வைரல் ஆயிருந்துச்சு
அது சொன்னால் அவங்க சொல்கிறாங்க, இது சொன்னால் சொல்ல வைக்கிறாங்க.
சார். மேயர் பிரியா மீடியாவுக்கு முன்னாடி வந்து நாங்கள் சொல்லி கொடுத்ததை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அது நாடகம் இல்லாமல் என்ன சார்?
நாடகம்லாம் ஒன்று நாடகம் பண்ணுறது
சார் மீடியாவில் கவர் ஆயிருக்கு சார். அந்த பதாகையை மறைச்சு அவங்க வந்து சொல்றாங்க சார், நாங்கள் சொல்றதை சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. அத்தனை கேமரா முன்னாடி இருக்கு. அது எப்படி சார் நீங்க இல்லைன்னு சொல்ல முடியும்
நான் இல்லைன்னு சொல்கிறேன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும், இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
சார்? ரெக்கார்ட்ல இருக்கு சார். ரெக்கார்ட்ல அவங்க பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் சொல்லி கொடுத்த சொல்லுங்கம்மா, அந்த பதாகையை மறைச்சிட்டு அவங்க பேசுறாங்க சார். அது இருக்கு சார், எல்லாத்துலயுமே கவர் ஆயிருக்கு சார்.
இல்லை எல்லாம் தாங்க ஆகும், எல்லாம் ஆகும், எல்லாம் ஆகும். அவங்க இதை வந்து பெருசாக எலெக்ஷன் நேரம் இதை தூண்டி விட்டு பண்ணாங்க.
யார் சார் தூண்டி விடுறா?
எல்லாம் தாங்க, எல்லாம். ஏங்க அரசியல்லாம் நீங்கள் சின்ன குழந்தைங்க, உங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது, புரியுதா?
இல்லை சார், யார் இப்போ தூண்டி விடுறாங்களா? யார் சார் அது?
அவங்க எதிர்கட்சியாக இருக்கலாம், இல்லை வேற என்ன புதுசாக கட்சி ஆரம்பிச்சிடலாம், எல்லாம் இருக்கலாங்க. இல்லை தூண்டுதல் எல்லாமே ஏங்க ஒருத்தன் நேரடியாக மைக்கு முன்னாடி வந்து சொல்கிறான், எது நடந்தாலும் நீங்கள் போகாதீங்க.
ஆமா சார், அவங்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, அதுக்காக போராட்டம் பண்றாங்க, அதுக்கான தீர்வு வர வரையும் அவங்க தான் சார் இருக்கணும்
அவங்க பண்ணுறாங்க, இவர் யார்? இதை சொல்லிக் கொடுக்குறது யார்?
சார். அதுக்கான அதோட பிரதிநிதியாக தான் சார் ஒருத்தர் பேசுறாரு
ஏங்க அவங்க உங்களுக்கு வந்தால் பிரதிநிதி, எங்களுக்கு நீங்கள் அப்பா மாதிரி
சார்.
வந்து இங்க வந்து ஒட்டுமொத்த கூட்டமா இங்க இருக்கும்போது 200 பேரை மட்டும் நீங்க வந்து கூட்டு போயிட்டு முதல்வருக்கு நன்றி சொல்றாங்க சார்.
சொல்ல வச்சோம். என்னங்க நீங்கள்?
மக்கள் வெளியே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அது நாங்க சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லுங்கன்னு வேற அவங்க சொல்றாங்க. சேகர் பாபு அவர்கள் கூடவே இருக்காரு. பிரஸ் மீட்ல கூட நாங்க வாக்குறுதியே கொடுக்கலன்னு வந்து பத்திரிகையாளர்களை மிரட்டுற மாதிரி பேசுறாரு சார். நீங்க கொடுத்த வாக்குறுதி தான், அதை தான் பத்திரிகையாளர் கேட்கறாங்க. அதுக்கு வந்து நாங்க வாக்குறுதி கொடுக்கல அப்படின்னு அவ்வளவு அலட்சியமா பதில் சொல்றாரு சார்.
சொன்னால் நீங்கள் அவரை தான் போய் கேட்கணும். என்ன கேட்குறீங்க?
நீங்களும் திமுகவினுடைய ஒரு நிர்வாகி தானே சார்?
நிர்வாகிங்க இல்லைன்னு சொல்லல, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே.
அப்ப அமைச்சர்
இப்போ நான் சொன்னேன்னா,
சொல்லியிருக்காரு சார், உங்க கட்சியினுடைய அமைச்சர்.
நான் சொன்னால் என்ன கேட்கணும்? நான் சொன்னால் என்ன கேட்கணும்? யார் சொன்னாங்களோ அங்கே கேட்கணும். அவங்க சொன்னதை என்கிட்டையும் நான் சொல்கிறத போய் மந்திரிக்கிட்ட கேட்பீங்களா? கேட்பீங்களான்னு அதாங்க சொல்கிறீங்க.
திமுகவினர் பிரதிநிதியா சார் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அப்ப அவங்க சார்ந்த விஷயங்கள் உங்ககிட்ட தான் சார் கேட்கணும்.
நான் கொடுக்கலன்னு நான் சொன்னேன்னா, இப்போ நீங்கள் கேட்ட விஷயத்துலேருந்து நாங்கள் கொடுக்கல பொய்ன்னு சொன்னேன்னா?
அப்ப அவர் சொன்னது பொய் தானே சார்?
இல்லைங்க, நான் சொன்னேன்னா அதான் கேள்விங்க.
நீங்க சொல்லாமே சார்.
அவர் சொன்னார் யாருக்குங்க தெரியும்?
சார் எல்லா மீடியால வந்திருக்கே சார்.
வந்ததெல்லாம் நீங்கள் வச்சுன்னு பேசக்கூடாதுங்க. என்னவோ அதை பேச.
சரி சார். விஜய் அவர்களுடைய இரண்டாவது மாநாடு மதுரையில மிக பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. திமுக பத்தி தான் தொடர்ந்து அவர் வந்து விமர்சனம் செஞ்சுட்டே இருக்கு. 1967 நடந்ததும் 1977 நடந்ததும் திரும்ப நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அண்ணா ஆட்சியை பிடிச்சதும் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை பிடிச்சதும் அந்த மாதிரியான ஒரு மாற்றம் இப்ப வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கனவு தான்
சார் அவ்வளவு பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு சார்.
எல்லாமே. செட்டிங் பணம் கொடுத்தா எல்லாம் பிரம்மாண்டமாக செட்டிங் தான் பண்ணுவாங்க.
அத்தனை லட்சம் பேரா சார் பணம் கொடுத்து வர போறாங்க
ஏங்க அத்தனை லட்சம் பேரை சொல்கிறேங்க, பிரம்மாண்டம் வர போகிறாங்க.
சார்?
நீங்கள் எப்படிங்க முடிவு பண்ணுறீங்க?
விக்கிரவாண்டி மாநாட்டில் 14 லட்சம் பேர் வந்தாங்க சார்.
சரி
இந்த மாநாட்டில் 20 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது சார்.
சரி சரி.
ஸோ அது ஒரு பிரம்மாண்டம் தானே சார். ஒரு தேர்தல் கூட சந்திக்காத ஒரு கட்சிக்கு
67 அண்ணா ஆட்சி பிடிச்சார்ல, 2 வருஷம் கட்சி ஆரம்பித்து ஆட்சி பிடிச்சாரா?
அவர் நீண்ட நெடிய வரலாறுக்கு பிறகுதான் ஆட்சி பிடிச்சார் சார்.
திமுக ஆரம்பித்ததே 49. அதுக்கு முன்னாடி அவர் திக, புரியுதுங்களா? அவரோட ஆயுசை, அவரோட உழைப்பை, அவர் எழுத்தை எல்லாத்தையும் பயன்படுத்தி பல ஆண்டு காலம் போராடி 67 ஆட்சிக்கு வந்தார் எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் அவர்களும் திமுகல இருந்து அதுக்கப்புறம் தனி கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்தார்
அப்புறம் அது நடக்கணும்னா அவங்க பண்ண மாதிரி நீ பண்ணியிருக்கியா?
சார். மக்களுக்கான எல்லா பிரச்சனைகளும் வந்து குரல் கொடுக்கிறாரு.
எந்த பிரச்சனை குரல் கொடுக்குறாரு?
எல்லா அஜித்குமார் மரணத்துக்கு குரல் கொடுத்தாரு சார்.
அதுக்கப்புறம்
எல்லா பிரச்சனைகளுமே மக்கள் சம்பந்தம். இப்போ துப்புரவு பணியாளர்களுக்கு போய் அவங்கள போய் சந்தித்து வந்தாங்க. நாங்கள் உங்க கூட இருக்கோம், சட்ட ரீதியாக வந்து எல்லா பிரச்சனைகளும் நாங்கள் எதிர்கொள்வோம் அப்படின்ற மாதிரிலாம் வாக்குறுதி கொடுத்துருந்தாரு சார். மக்களோட நிற்கிறாரு இல்லை சார் அவரு.
ஏங்க ஏங்க என் வாழை கலைஞர் எதனா வாங்கி கட்டின்னு போகாதீங்க. நீங்கள் மக்கள் பிரச்சனைக்கு அறிக்கை விடுறாருன்னு சொல்லுங்கள். மக்கள் கூட நிற்கிறார், எங்கே கூட நின்னாரு?
அவர் அங்கே வந்தால் டிராஃபிக் ஜாம் ஆகும்னு சொல்கிறாங்க சார்.
எல்லாருக்கும் தான் டிராஃபிக் ஜாம் ஆகும். டிராஃபிக் ஜாம் எம்ஜிஆருக்கு ஆகாத டிராஃபிக் ஜாம் இவருக்கு ஆகுமா? எம்ஜிஆர் கட்சியா சார்?
அவர் களத்தில் வந்தால் அந்த போராட்டம் வந்து திசை திருப்பப்படும் அப்படின்றதுனால அவர் வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
பயங்க.
அவருக்கு என்ன சார் பயம்? அது இல்ல, அதுதான் தெரிஞ்சுதான் சார் அரசியலுக்கு வந்திருக்காரு.
வேற எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்காரு.
சினிமாவை விட்டு அவ்வளவு பெரிய துறையை விட்டு சம்பளத்தை விட்டு வந்திருக்காரு சார்.
ஏங்க அவரை விட்டு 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 வந்தார், விட்டு வந்தார். யாருங்க அவரை விட்டு வர சொன்னது? நாங்களா சொன்னோம்?
மக்களுக்காக வர்றாரு சார்.
வா, அதையே விட்டு வந்தேன் விட்டு வந்தேன்ற.
அதுதான் சார் ஒரு தொழில் இருக்கு அப்படின்னா அதை விட்டுட்டு அவர் மக்களுக்காக வரேன்றது தான் சார் அவர் சொல்றாரு.
ஆட, நீ விட்டுட்டு வந்தீங்கன்னா நீ வந்த, அவ்வளோதான். அவ்வளோ பெருசாக விட்டு வந்தேன், இவ்வளோ பெருசாக விட்டு வந்தேன்னா எம்ஜிஆர்லாம் அவ்வளோ பெருசெல்லாம் விட்டு வரலையா? அரசியலுக்கு வரும்போது ஊரில் ஏதாவது ஒன்று பெறணும்னா ஒன்றை விட்டுட்டு தான் வரணும். அது இயற்கையோட நியதி. அது அதை விட்டு வந்தேன் இதை வந்தாலும் பேச்சு கிடையாது. அவர் அதெல்லாம் கனவு சார், நடக்காது சார்.
இது வரைக்கும் திமுக நடத்தின மாநாடை விட சேலத்துல துணை முதல்வர் உதயநிதி வந்து இளைஞர் அணி மாநாடு நடத்தினார், அதை விட பிரம்மாண்டமா இந்த மாநாடு நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொதுமக்கள்லாம் வந்து டெய்லி அதை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க சார் அந்த திடல.
ஆனால் சார், ஒரு வேடிக்கை நடந்தால் ஒரு செட்டிங் போட்டால் அந்த செட்டு எப்படி இருக்குன்னு பார்க்க வரதான் செய்வாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? மாநாடு நடக்கட்டும், அப்புறம் வந்து இதே கேளுங்க. நான் எங்கேயும் ஓட மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
நன்றி சார்.
நன்றி.